சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நீலகிரி மாவட்டத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழை, தயார் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு. உத்தரகாண்ட் மாநிலம் தாரல்லி பகுதியில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட கட்டடங்கள், 17க்கும் மேற்பட்டோர் பலி. கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக சட்ட முன்வரைவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார் ஆளுநர் ஆர்.என். ரவி. ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்கி வெளிச்சந்தையில் விற்று லாபம் ஈட்டுவதாக ட்ரம்ப் புகார், இறக்குமதி வரியை மேலும் உயர்த்துவேன் என எச்சரிக்கை. அணுசக்தி மற்றும் மின் ஊர்தி உற்பத்திக்கான மூலப்பொருட்களை ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா இப்போதும் வாங்கி வருவதாக இந்தியா பதிலடி. சமூக நீதி என்றால் என்ன என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவிடம் மு.க. ஸ்டாலின் கற்றுக்கொள்ள வேண்டும் என anbumani ramadoss சாடல். ஆகஸ்ட் 14ஆம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு, புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என தகவல். திண்டுக்கல்லில் நடைபெற்ற தேவாலய திருவிழாவில் 1000 ஆடுகள், 3000 கோழிகளை பலியிட்டு பக்தர்களுக்கு அசைவ விருந்து. வந்தவாசி அருகே பச்சையம்மன் கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற தீமிதி திருவிழா, தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். சென்னையை அடுத்த பூந்தமல்லி பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட சிவசங்கர் என்பவர் கைது, 10 கிலோ கஞ்சா பறிமுதல்.